அவன் பேர் என்ன?
சுந்தர் மகாலிங்கம்.
எப்படி கூப்பிடுவ அவனை?
ஆமான்னு கூப்பிடுவேன்.
சரி, இந்த கம்பை பிடிச்சிக்கோ. சரி
ஆனா கண்ணு திறக்கல. எல்லாம் இங்கேருந்து வண்டி ஓட்டிட்டு போனவங்க தானே.
சரி, நீ கேளு, கூப்பிட்டு கேளு, நீங்க எப்படி இருந்தேன்னு சொல்றேன்னு கேளு.
அம்மா உங்களுக்கு என்ன ஆச்சுன்ட்டு சொல்லுங்க மாமா. நான் உங்க பிள்ளைங்கன்னு தவிக்கிறேன் மாமா. நான் என்ன பாவம் செஞ்சேன்? எங்க போனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி எதா இருந்தாலும் சொல்லுவீங்கல்ல. அன்னைக்கு ஏன் மாமா எனக்கு ஃபோன் பண்ணல? சொல்லுங்க மாமா.
பேர் என்ன சொன்னாங்க தாயி? இருக்கிறாங்க. அவன் மது அப்படிங்கிற போதைக்கு அவன் அடிமையாகி இருந்திருக்கிறான். அவனோட உள்ளுறுப்பு சில விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அம்மா சொல்ற விஷயம் புரியுதா? நான் இப்போ அந்த குழந்தைகிட்ட தான் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், புரியுதா? அதுல சின்ன சின்ன சண்டை சச்சரவு கணவன் மனைவி உறவுக்குள்ளார இருந்திருக்கு. மன உளைச்சல் என்பது மருத்துவர் சொன்ன விஷயங்களை அவன் கடைபிடிக்கவில்லை. எதுவும் செய்ய வேணாம்னு சொன்னது, போதை சாப்பிட வேணாம்னு சொன்னது, அசைவ பொருள் அதிகமாக சாப்பிட வேணாம்னு சொன்னது, புரியுதாப்பா? இது எதையுமே அந்த குழந்தை கேட்கல, மீறி மீறி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கும் அது சாப்பிட்டுச்சு, நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சு, மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு. சொல்றது புரியுதாப்பா?
புரியுது
நான் சொல்றேன் அவனுக்கு ஏற்பட்டது என்னன்னு என்னன்னு தெ போன பிறகு அவங்க பார்த்துட்டு இந்த மூச்சு விடுற குழாயில அடைப்பெல்லாம் இருக்குது, இதயம் பலகீனமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க.
புரியுதுமா.
சொல்றது புரியுதா? அதுக்கு பிறகு இந்த குழந்தைய பார்க்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா நாடி துடுப்பு அடங்குதுன்னு சொன்னாங்க. முதல்ல இவனுக்கு இவன் செய்த செயல் போதை வஸ்து பல விஷயங்கள், இவன் ஒண்ணுன்னு சொல்றான், ரெண்டு மூணு அவன் போதைக்கு அடிமையாகி இருக்கிறது உண்டு, புரியுதா? அதனால பாதிக்கப்பட்டது நரம்புகள், நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டுச்சு. இவன் தன் சுய நினைவை இழக்க போறான் அப்படிங்கிற விஷயம் மருத்துவனுக்கு தெரியும். அதை சொல்லிதான் அனுப்பி வச்சது, புரியுதா? தன்னோட குழந்தைங்களெல்லாம் பார்க்கணும்னு அவன் விருப்பப்பட்டான். உயிர் அங்க போனா பிரச்சனை ஆகும்னு வீட்டுக்கு அனுப்பி வச்சான்.
நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதாம்மா.
ஏதாவது பொய்யினா சொல்லுங்க.
இதுதாம்மா நடந்தது.
குறைஞ்சபட்சம் இரண்டு மூணு மணி நேரத்துல வீட்டுல வந்தோன்னா முடிஞ்சிருக்கும் கணக்கு அவனுக்கு. ஏதா அதுல விதி சரின்னு நீங்க சொல்ற கணக்குல அவனுக்கு கடைசி சொட்டு தண்ணி பால் ஊத்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னு நினைச்சுக்கோங்க. மருத்துவமனையிலனா முழுசா முடிஞ்சு வெண் இங்க உடம்பு மட்டும் தான் வந்திருக்கும். இல்லைன்னு சொல்லு,
இதுதாம்மா உண்மை. திரும்ப நாங்க தான் மெனக்கெட்டு கொண்டு வந்தோம். வீட்டுல வச்சிருந்தா பத்து நிமிஷத்துல முடிஞ்சிருக்குனாங்க. ஏன் கொண்டுட்டு வந்தீங்கன்னு தான் கேட்டாங்க.
போதுமா?
மூச்சு திணறல் தான் கொண்டு வந்தாங்க. நீங்க சொன்னது அப்படியே நேர்ல பார்த்த மாதிரி தாம்மா நீங்க சொல்றீங்க.
அதான் நான் சொன்னது பொய்.
இதுதான் நடந்தது.
அம்மா பேசலாமா? அம்மா என் பிள்ளைங்கள்ட்ட அவங்க பேசணுமா? என்னட்ட பேசலனாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க ஏங்கி நிக்கிது, ஏங்கி நிக்கிதுமா.
அவன் ஆன்மா சாந்தமா இருக்குதே, புரியுதா தாயே? இப்ப அவனை கூப்பிட்டேன், வந்து நிக்கிறான், பேசல.
என் பிள்ளைங்கள்ட்ட ஒரு வார்த்தையாவது பேசணுமா?
என்னடா அப்படின்னு கேட்டேன். அவன் எப்படி செத்தாங்கிறத அம்மா பார்த்துட்டேன். நீங்க கேட்டதுக்கு வாக்குமூலம் நான் கொடுத்துட்டேன். இந்த வாக்குமூலம் உண்மைன்னு நீனும் வாக்குமூலம் கொடுத்துட்டேன்.
அவங்க பிள்ளைங்க
சொல்றது புரியுதா?
புரியுது.
இதுதான் உண்மை. அவன் மரணம் இயற்கை.
அவங்க பிள்ளைங்கள்ட்ட மட்டும் பேசினவங்க ஏங்கி நிற்கிதோமா ரெண்டு பிள்ளையும்.
உண்டாப்பா?
என் பிள்ளைங்க.
அம்மா சொன்ன.